அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SATHU MEDIA. நான் உங்கள் சந்தோஷம். ஈரான் விஎஸ் பாகிஸ்தான் துவங்கிற்று மூன்றாம் உலகப் போர்.பதட்டத்தில் இந்தியர்கள். ரஷ்யா உக்ரைன் போர் ஓராண்டை கடந்தும் முடிவில்லாமல் போய்கொண்டிருக்கிறது. மற்றொரு பக்கம் இஸ்ரேல் இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு இடையிலான போர் பதற்றத்துடன் தொடர்கிறது. இந்த நிலையில்தான் ஈரான் பாகிஸ்தான் இடையே போர் ஒத்திகை துவங்கி இருக்கிறது. இந்த போர் மேலும் பரவும் என்பதில் ஐயமில்லை. ரஷ்யா 4 நாட்களில் உக்ரைனை கைப்பற்றும் என இந்திய இராணுவ விஞ்ஞானிகள் கணித்தார்கள். ஆனால் போர் முடிவில்லாமல் போய்கொண்டிருக்கிறது. எவ்வளவு ஆதரவு இருந்தாலும் உக்ரைனால் ரஷ்யாவை வெல்ல முடியாது என்பதை உணர முடிகிறது. இஸ்ரேல் காசா போர் இஸ்ரேல் இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு இடையிலான போராக மாறி நிற்கிறது. கடற்படையோ விமானப்படையோ இல்லாத இந்த பயங்கரவாதிகள் வெறும் துக்கடா ஆயுதங்களை வைத்துக்கொண்டு களமிறங்கி விட்டார்கள். இவர்களை பட்டாளத்துக்கு லாயக்கு என்று நம் ஊரில் ஒரு பழமொழி உண்டு. இப்போது அதற்கும் லாயக்கில்லை என்பதை நிரூபித்து விட்டார்கள். பெருமளவு பாலஸ்தீனியர்கள் செத்து மடிவதுதான் சோகம். இப்போது மெல்ல இந்த போர் நகர்ந்து ஈரான் பாகிஸ்தான் இடையே புள்ளி வைத்திருக்கிறது. இது மற்ற பகுதிகளுக்கும் பரவும் என்பதில் ஐயமில்லை. உலகம் முழுவதும் பரவி கிடக்கிற பயங்கரவாதிகளுக்கு எல்லாம் வேர் எங்கே இருக்கிறது என்று பார்த்தால் அது ஈரான் பாகிஸ்தானில் தான் இருக்கிறது. நீண்டகால அமெரிக்கா ஈரான் பகை இந்த ஆண்டு அல்லது அடுத்த ஆண்டு முடிவுக்கு வரும் என்று நம்பலாம். இந்தியாவின் நிலையோ பரிதாபம். பாம்புக்கு தலையையும் மீனுக்கு வாலையும் காட்டும் விலாங்கு மீன் போல் இந்தியா ஒரு பக்கம் அமெரிக்க ஆதரவு நிலையிலும் மறுபக்கம் ரஷ்யாவின் நண்பனாகவும் இரட்டை வேடம் போடுகிறது. இந்தியாவின் திரிசங்கு நிலையை உணர்ந்துதான் பாகிஸ்தான் மீண்டும் மீண்டும் அமெரிக்க நிலைப்பாடு எடுத்து ஈரானை தாக்கியிருக்கிறது. இரண்டாம் உலகப் போரை விட மூன்றாம் உலகப் போர் மிக நீண்ட கால போராக இருக்கும். குண்டு வீச்சுக்கு பலியாவது மட்டுமல்லாமல் பட்டினி சாவும் பஞ்சமும் தலைவிரித்து ஆடும். 81 கோடி ஏழைகளை கொண்ட இந்தியர்கள் கடும் துயருக்கு ஆளாவார்கள். கொரோனாவால் அதிகம் துன்பத்திற்கு ஆளானவர்கள் இந்தியர்கள். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் என பாடி வைத்தார்கள். மோடி ஆட்சி தொடர்ந்தால் அடுத்த 10 ஆண்டுகளில் மக்கள் கிளர்ச்சி வெடிக்கும். 50 லட்சம் எண்ணிக்கை கொண்ட இராணுவத்தால் கிளர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாது. வகைத்தொகை இல்லாத வரி உயர்வு, கணக்கு வழக்கில்லாத விலை உயர்வு, கட்டுப்படுத்த முடியாத ஊழல் ஆகியவற்றால் சாமானிய மக்கள் வாழ முடியாத நாடாக இந்தியா மாறி வருகிறது.
காங்கிரஸ் ஆட்சியில் 85% ஊழல் நடந்ததாக மோடி பேசினார். மோடி ஆட்சியில் 2 மடங்கு ஊழல் நடக்கிறது. ஆம், வரி வருவாய் தற்போது 2 மடங்காக உயர்ந்துள்ளது. ஊழல் சதவீதம் மட்டும் குறையவில்லை. ஆனால் உலகப் போர் 81 கோடி ஏழை இந்தியர்களிடம் பதட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்பார்கள். இங்கே அரசியல்வாதிகள் 8 அடி பாய்ந்தால் அதிகாரிகள் 80 அடி பாய்கிறார்கள். இந்திய மொத்த ஊழலில் அரசியல்வாதிகளின் ஊழல் 10% தான். அதிகாரிகளின் ஊழலே 90%. மூன்றாம் உலகப் போர் சில நாடுகளுக்கு அழிவை தரும், சில நாடுகளில் பசி பஞ்சத்தை ஏற்படுத்தும். மூன்றாம் உலகப் போர் முடிவில் இஸ்லாமிய பயங்கரவாதம் முடிவுக்கு வரும் என நம்பலாம். நன்றி, வணக்கம்.